ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிரபல பாடகர் ஜுபின் கார்க் இசை நிகழ்ச்சியில் பங்கேற்க சிங்கப்பூர் சென்றிருந்தார். அங்கு கடலில் ஸ்கூபா டைவிங் நிகழ்ச்சியில் பங்கேற்க ஒரு படகில் சென்றுள்ளார். கடலில் நீந்தும் போது அவர் நீரில் மூழ்கி இறந்தார். இச்சம்பவம் தொடர்பாக ஜுபின் கார்க் மேலாளர் சித்தார்த் சர்மா, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் சியாம் கானு மகந்தா ஆகியோர் டெல்லியில் கடந்த புதன்கிழமை கைது செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் கொலை குற்றச்சாட்டுகளையும் அசாம் மாநில சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் சேர்த்துள்ளனர். இந்நிலையில் ஜுபின் கார்குடன் கடலுக்கு படகில் சென்ற இரண்டு இசைக்கலைஞர்கள் சேகர் ஜோதி கோசுவாமி, அம்ரித் பிரபா மகந்தா ஆகியோரை அசாம் போலீசார் கைது செய்து விசாரணைக்காக குவாஹாட்டி அழைத்து வந்தனர். அவர்கள் 14 நாட்கள் போலீஸ் காவலில் அனுப்பப்பட்டனர். அவர்களிடம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஜுபின் கார்க் ஸ்கூபா டைவிங் செய்த போது DSP Sandeepan Garg உடனிருந்ததாக தகவல் வெளியான நிலையில் புலனாய்வு துறையினரின் தீவிர விசாரணைக்கு பின் சந்தீபன் கார்க் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாடகர் ஜுபின் கார்க் மரணம் தொடர்பாக இதுவரை 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது மரணம் குறித்து பல்வேறு அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஜுபின் கார்க்கின் உறவினரான சந்தீபன் கார்க் அசாம் மாநில காம்ரூப் மாவட்டத்திற்கான காவல் துணை கண்காணிப்பாளராக பணிபுரிகிறார். கைது செய்யப்பட்ட சந்தீபன் கார்க்கை 7 நாட்கள் போலீஸ் காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தீபன் கார்க் கைது செய்யப்படுவதற்கு முன்பு பாடகரின் இசைக்குழு உறுப்பினர் சேகர் ஜோதி கோஸ்வாமி, மேலாளர் சித்தார்த் சர்மா, நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ஷியாம் கானு மகந்தா மற்றும் இசைக்கலைஞர் அம்ரித் பிரவா மகந்தா உள்ளிட்ட 4 பேரை போலீசார் கைது செய்தனர். சிங்கப்பூரில் அசாமிய NRIக்கள் ஏற்பாடு செய்த படகு விருந்தில் பங்கேற்ற போது ஜுபின் கார்க் சந்தேகத்திற்கிடமான சூழ்நிலையில் இருந்ததை தொடர்ந்து CID கொலையல்லாத குற்றமற்ற கொலை, குற்றவியல் சதி மற்றும் அலட்சியத்தால் ஏற்பட்ட மரணமாகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தது. மேலும் கைது செய்யப்பட்ட 4 பேரிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து CID எனப்படும் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் கொலை குற்றச்சாட்டையும் சேர்த்தது. குவாஹாத்தி இல்லத்திலிருந்து பல முத்திரைகள் மற்றும் சில குற்றவியல் ஆவணங்கள் மீட்கப்பட்டதை தொடர்ந்து நிதி முறைகேடுகள் தொடர்பாக மகந்தாவின் மீது CID தனி வழக்கு பதிவு செய்தது.
அமலாக்க இயக்குநரகம் மற்றும் வருமான வரி அதிகாரிகள் குவாஹாத்தியில் உள்ள மகந்தாவின் அலுவலகம் மற்றும் வீட்டில் சோதனை நடத்த வாய்ப்புள்ளது என்று முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா திங்களன்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஜுபின் கார்க் விஷம் வைத்து கொல்லப்பட்டதாக அதிர்ச்சி குற்றச்சாட்டு வெளியாகியுள்ளது. மேலும் இசையமைப்பாளர் மனாஸ் ராபின் புதன்கிழமை சிறப்பு புலனாய்வு குழு முன் ஆஜரானார். அப்போது பாடகர் ஜுபின் கார்க்கின் மர்மமான மரணம் தொடர்பான விசாரணை தொடர்பான பல ஆவணங்களை சமர்ப்பித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இசையமைப்பாளர் மனாஸ் ராபின் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில், நான் சிறப்பு விசாரணை குழுவின் முன் ஆஜராகி நான் சேகரித்த சில ஆவணங்களையும் ஆதாரங்களையும் ஒப்படைத்தேன். இந்த ஆவணங்கள் நமது அன்பான ஆன்மாவான ஜுபின் கார்க்கின் அகால மரணத்தை சுற்றியுள்ள இந்த மர்மத்தின் பின்னணியில் உள்ள தெளிவான பார்வை, நோக்கம் மற்றும் புரிதலை பெற சிறப்பு விசாரணை குழுவுக்கு உதவும் என்று நான் நம்புகிறேன் என கூறியுள்ளார். மேலும் அவர் கூறும்போது, விசாரணை சரியான திசையில் நகர்கிறது என்று நான் நம்புகிறேன். அது விபத்தா, கொலையா அல்லது சதி திட்டமா என்பது குறித்து விரைவில் இறுதி பதில் கிடைக்கும் என்று நாங்கள் அனைவரும் நம்புகிறோம் எனவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் ஜுபின் கார்க் விஷம் வைத்து கொல்லப்பட்டதாகவும் அந்த செயலை மறைக்க வெளிநாட்டு இடத்தை தேர்ந்தெடுத்ததாகவும் பாடகரின் இசைக்குழு உறுப்பினர் சேகர் ஜோதி கோஸ்வாமி குற்றம் சாட்டியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.